ஓம் சக்தி. இன்று நவராத்திரி ஆறாம் நாள். நம்மளுடைய முத்துமாரியம்மன் கோவிலில் இன்று அம்பிகைக்கு சாகம்பரி அலங்காரம். காய்கறிகள் பல்வேறு பழங்களால் அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. அன்னை பராசக்தியானவள் சதாசியாக விளங்குகிறாள். சதாசி என்றால் ஆயிரம் கண்ணுடையவள். அத்தனை கண்களிலும் நம்மை நோக்கி தன்னுடைய கருணை மழையை பொழிகின்றாள். முன்னொரு காலத்தில் மக்கள் அனைவரும் தர்மத்தை மறந்து பாப வழியில் செல்ல ஆரம்பித்தனர். அப்போது இயற்கையும் தன் நிலை மாறி செயல்படத் தொடங்கியது. எங்கும் வறட்சி தலை தூக்கி கடும் பஞ்சம் உண்டானது. பின்பு முனிவர்கள் அன்னை பராசக்தியை நோக்கி கடுமையான தவம் இருந்தனர். அவர்களுடைய தவத்தை பார்த்து மகிழ்ந்த அவள் தன்னுடைய இரு கண்களால் பார்ப்பதை விட ஆயிரம் கண்களாலும் கண்ணீர் பெருக்கினாள். எங்கும் நீர் நிறைந்து ஆறு ஏரிகளெல்லாம் நிரம்பி வளம் பெருகியது. சாகம்பரி தேவியை வணங்குவதால் மனத்தின் சோகங்கள் அனைத்தும் நீங்கி சந்தோஷமான நிறைவான வாழ்வு கிட்டும். நன்மை நினைப்போர்க்கு தீமை உண்டாக்க நினைக்கும் துஷ்டர்களையும் இவள் அடக்கி ஒடுக்குவாள். பாபத்தினால் உண்டான கஷ்டங்களையும் போக்குவாள். நன்றி.